தோழர்களே, தோழிகளே, இந்த உலகத்துல எல்லோரையும் மாற்ற முடியாது. ஆனா யாரை விட்டு விலக வேண்டும் என்பதை மட்டும் நாமே தீர்மானிக்க முடியும். பலரின் வாழ்க்கை கஷ்டமாக இருப்பதற்கு சூழ்நிலை காரணம் அல்ல, சுற்றி இருக்கும் மனிதர்களே காரணம். இந்த வீடியோவில உங்க வாழ்க்கையில நிம்மதியும் வளர்ச்சியும் வேண்டும் என்றால் நீங்க கண்டிப்பாக விலகி இருக்க வேண்டிய மனிதர்கள் யார் யார் என்பதை இன்றைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். ஒன்று, எப்போதும் நெகட்டிவாக பேசுபவர்கள். நீங்க உங்க இலக்கு மற்றும் கனவு பற்றி சொன்னால் அது உன்னால முடியாது, நீ யாரு அதை பண்ண என்று சொல்லுவாங்க. அவர்கள் உங்கள் எதிரி இல்லை, ஆனால் உங்கள் கனவுகளின் கொலைகாரர்கள். நெகட்டிவாக பேசுபவர்களோடு அதிக நேரம் இருந்தால் நீங்களே உங்களை சந்தேகிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இரண்டு, பொறாமை கொண்டவர்கள். உங்க வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடையாமல் உள்ளுக்குள் எரிந்து போவார்கள். முன்னால் சிரிப்பார்கள், பின்னால் உங்கள் பெயரை சிதைப்பார்கள். பொறாமை உள்ளவன் நேரடியாக தாக்க மாட்டான், மெல்ல மெல்ல உங்களை தளர வைப்பான். உங்க வெற்றியை சகிக்க முடியாதவர்களை உங்க வாழ்க்கையிலிருந்து மெதுவாய் வெளியே அனுப்புங்க. மூன்று, நயவஞ்சகர்கள், முகமூடி மனிதர்கள். முன்னால் இனிமையான வார்த்தைகள், பின்னால் விஷம் கலந்த பேச்சுகள். இவர்கள்தான் உங்கள் ரகசியங்களை ஆயுதமாக மாற்றுவார்கள். நம்பிக்கை கொடுத்துவிட்டு அதே நம்பிக்கையை வச்சு முதுகுல குத்துவார்கள். எல்லாரும் சிரிச்சு நல்லபடியா பேசுறாங்கிறதுக்காக எல்லாரையும் நம்பாதீங்க. நான்கு, பயன்படுத்தி விட்டு போகிறவர்கள். தேவை இருக்கும் போது மட்டும் நீ ரொம்ப நல்லவ, நீ இல்லாம என்னால முடியாது என்று பேசுவார்கள். வேலை முடிஞ்சதும் அவர்கள் வாழ்க்கையில நீங்கள் தேவையில்லாத பொருளாகி விடுவீர்கள். உங்களை மனுஷனாக மதிக்காத இடத்துல உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஐந்து, எப்போதும் குறை சொல்பவர்கள். நீங்க எவ்வளவு நல்லது சென்றாலும் அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு சிறிய தவறு நடந்தால் அதை பெருசாக்கி காட்டுவாங்க. குறை சொல்லும் குரல்களை விட உங்கள் உள்ளார்ந்த குரலை நம்புங்கள். ஆறு, உங்களை மதிக்காதவர்கள். இவங்க உங்க நேரத்தை மதிக்க மாட்டாங்க, உங்க உணர்ச்சியை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க, உங்க எல்லைகளை மதிக்க மாட்டாங்க. மதிப்பு இல்லாத இடத்துல நீங்க எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அது வீண்தான். மரியாதை கேட்டு பெறுவது இல்லை, அது இயல்பாக கிடைக்க வேண்டும். ஏழு, மாற்றத்தை தடுக்கிறவர்கள். நீ இப்படியே இருந்தா போதும், அவ்வளவு ஆசை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்க முன்னேற்றத்தை நிறுத்துவாங்க. இவங்க உங்களை நேசிப்பது போல நடித்தாலும் உங்க வளர்ச்சியை பார்த்து பயப்படுவாங்க. உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறவன் உங்கள் நண்பன் அல்ல. எட்டு, துரோகிகள். நம்பிக்கை கொடுப்பாங்க, ஆனா அதே நம்பிக்கையை உடைச்சிட்டு போக கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. துரோகம் செய்தவருக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஒன்பது, உங்கள் அமைதியை கெடுப்பவர்கள். எப்போதும் சண்டை, எப்போதும் குழப்பம், எப்போதும் மன அழுத்தம். அவர்கள் அருகில் இருந்தாலே உங்கள் மனம் சோர்ந்து போனால் அந்த இடம் உங்களுக்கு சரியான இடம் இல்லை. அமைதிதான் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சிலரை விட்டு விலகுவது அகந்தை அல்ல, சுயநலம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. உங்களை மதிக்காதவர்களை விட்டு விலகுங்கள். உங்கள் கனவுகளை நம்பாதவர்களை விட்டு விலகுங்கள். உங்கள் அமைதியை கெடுப்பவர்களை விட்டு விலகுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை எல்லோருக்கும் விளக்கம் தர வேண்டிய இடமில்லை.